நடைபெறும் யுகமாற்ற நிகழ்விற்கு அகத்தியன் வந்து அமர்ந்து மானிடர்களோடு மானிடர்களாக அமர்ந்திருக்க வேண்டிய காலகட்டாய நிகழ்வு நடந்தேறி இருக்கிறது என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நடைபெறும் ஒவ்வொரு இறை நிகழ்வினையும் கண்டு பிரபஞ்ச மகாசபையில் நடைபெறும் ஒவ்வொரு இறை நிகழ்வுகள் அதிசய அபூர்வ ஆற்றல் கொண்ட நிகழ்வுகளை கொண்டு ஆச்சரிய நிலைக்குள் அமர்கின்ற சீடன் அமரர்கள் சபையில் அமரும் பாக்கியம் பெறுகின்றான் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இது கலியுக அபூர்வ நிலை கொண்ட சபையாகும். கலியுகத்தில் அபூர்வ நிலை கொண்ட சபையாகும். எவ்வாறு அந்நிலை கிடைக்கப் பெற்றது? தானம், தர்மம், கைங்கரியம், புண்ணியம் இவை மட்டும் ஆற்றுங்கள். என் சபை நோக்கி வந்தமர்ந்து எத்தகைய பொருளீட்டலையும் தாராது அக்கைங்கரிய நிலைதனை தாங்களே ஆற்றுங்கள் என்று ஒவ்வொருவருடைய கர்மவினையை அவனவன் கரங்களில் இருந்து நீக்குகின்ற அற்புதமான ஆற்றல்களை கற்றுக் கொடுக்கும் சபை இச்சபை. ஆதலால் இந்நிலை இச்சபைக்கு வந்தடைந்திருக்கின்றது என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
கிளைச்சபை ஆசானுக்கு அகத்தியன் ஒரு வினா. ஆசானாய் அகத்தியனிடம் அத்துணை வாழ்த்துக்களையும் வரங்களையும் நிலைகளையும் கேட்டு பெற்ற உமக்கு அகத்தியன் ஒரு வினா. வழங்குகின்ற ஆசிகளில் சீடர்களுடைய இகலோக நிகழ்வுகள், இடர்கள், இன்னல்கள் எல்லாம் தீர்ந்து விடுகின்றது. ஒரு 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 நொடி பொழுதில் அத்துணையும் ஆசி பெற்று சென்று தன் இல்லமதில் அமர்ந்து அப்பணியை துவக்குகின்ற பொழுதே அதற்குரிய நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிலவுகின்றது. அவரவர்கள் நல் நிலை நோக்கி செல்கின்றார்களே, இது எவ்வாறு எதற்குள் இருந்து நடைபெறுகின்றது என்னும் சூட்சமத்தினை உங்கள் திருவாயால் அகத்தியன் கேட்க வேண்டும்.
சிவசூட்சம நூலில் வந்து நீங்கள் வாழைச்சித்தரையா புண்ணியத்திலிருந்து எடுத்து அந்த புண்ணியத்தை பகர்றதுனால வினைகள் போகும்.
அவ்வினைகள் எவ்வாறு அகற்றப்படுகின்றது? ஒருவன் ஒரு வினையை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது அவனுடைய பிறப்பின் காலத்தின் கட்டாயம் அல்லவா? அவ்வினை எவ்வாறு அகலப்படுத்தப்படுகின்றது, அகல்கின்றது என்கின்ற ஒரு வரி வார்த்தை நாம் அதை எதிர்பார்க்கின்றோம்.
கோமாத பூஜைக்கு வரும்போது அந்த வினையை நீங்கள் அங்கே வாங்கி முன்னாடி வச்சிடுறீங்க பிரபஞ்ச சபையில்.
நெருங்கி வந்து விட்டீர், அதற்குள் என்ன நிலவுகிறது?
அந்த வினையை வந்து வாழைச்சித்தரையா 11 யுகமாக தவம் அந்த புண்ணியத்தை அந்த அவனுக்குள்ளே செலுத்தி அந்த வினையை நீங்கள் உங்களுக்குள்ள அகற்றுறீங்க.
உணர்ந்த
நடந்து கொண்டிருக்கும் சூட்சமம் உண்மை சத்தியம். நடந்து கொண்டிருக்கும் சூட்சமம் அவனவன் பிறக்கின்ற பொழுது எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு கால கட்டாயம் இருக்கின்றது. அந்த கட்டத்திற்குள் என்ன நிகழ்கின்றது என்பதை அகத்தியன்
அடிபணிந்து சரணாகதி.
அதற்குள் யாம் வந்துவிட்டோம். உடைக்குள் இடையே அகத்தியன் கூறிவிட்டோம்.
ஜாதகத்தில் உள்ளது எப்படி மாறுதுன்னு கேட்காங்க.
அந்த வினையை இறைவரும் நீங்களும் நினைச்சா அந்த ஜாதகத்தவே அழிச்சு விட்டுலாம்ல. நீங்க நினைச்ச நீங்க
அந்நிலை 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 அவ்வார்த்தை வரட்டும். வெளியில் உள்ளிருந்து அவ்வார்த்தை வெளியில் வரட்டும்.
அந்த வினையை நீங்க தான் முடிக்க முடியும்.
அடிமை சரணாகதி.
இல்லை, தலையெழுத்தை மாற்றக்கூடிய வல்லமை.
அந்த ஆமாங்க, வல்லமை உங்ககிட்ட தான் இருக்கு, வேற யாருக்கிட்டும் இல்லை.
நவக்கிரகங்கள் என்னும் கிரக சஞ்சார நிலைதனை தடுத்து நிறுத்தாட்கொள்கின்ற அற்புத ஆற்றல்தனை பிரபஞ்ச மகாசபை நிகழ்த்துகின்றது.
அதெல்லாம் உணரணும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
கிரக சஞ்சார நிலைகளை ஸ்தம்பிக்க வைக்கின்றது பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்த சபை. இதையே அகத்தியன் எதிர்பார்த்திருந்தான்.
ஓம்
கிரகசார நிலைகள் பிறக்கின்ற பொழுது எழுகின்ற கிரகங்களின் மூலம் எழுதப்படுகின்ற ஜாதக நிலைகளை கிழித்தெறிந்து அதனை தீக்கிரையாக்குகின்ற அற்புதமான ஆற்றல்தனை பிரபஞ்ச மகாசபை தன்னகம் வைத்து ஆற்றிக் கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் உண்மை, அதுதான் சத்தியம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதான் நித்தியம்.
அது எவ்வாறு நிகழ்கின்றது? சரணாகதி அடைகின்ற பொழுது, உண்மையில் முதல் நிலையில் முழு நிலையில் சபையை சரணாகதி அடைகின்ற பொழுது அவன் ஜாதகம் கிழிக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கட்டத்தினை துண்டு துண்டாக வேறறுத்து, நவக்கிரகங்களின் சஞ்சாரங்களை வேறறுத்து, நவக்கிரகங்கள் 3 அடி பின்னால் இருந்து ஒரு சபை தொடர்பாளனை, ஒரு சபை சீடனை வேடிக்கை பார்க்க வைக்கின்ற அற்புதமான ஆற்றலை சிவமகா வாலைச்சித்தன் என்னும் ஆற்றல் பெற்றவன் கரங்களில் இருக்கும் ஆதி சிவ சூட்சம நூல் செய்கின்றது என்பதே இதன் தத்துவம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இதனையே பிரபஞ்ச மகா சபை ஆற்றிக் கொண்டிருக்கின்றது. இதுவே சபை நோக்கி வருபவனுடைய இகலோக நிலை உயர்வதற்குரிய உள் சூட்சம நிலை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
அதைத்தான் அகத்தியனும் 18 சித்தர்களும் பாம்பாட்டியும் விஸ்வாமித்திரரும் கோபத்தோடும் சாந்தத்தோடும் பரிவோடும் ஆசி கொடுத்தும் உரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உணர வேண்டும், உணர வேண்டும், உணருங்கள், தன்னை உணருங்கள், தன்னை உருவாக்கிய இறையை உணருங்கள்.
அனைத்து உயிர்களையும் சிவமாக, ஒரு உயிராக, ஒரு இறையாக பார்க்கின்ற பொழுது, அனைவரும் ஒன்று என்ற சரிசம நிலைகளுக்குள் செல்கின்ற பொழுது, அற்புதமான தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகள் ஆற்றப்படுகின்ற பொழுது அவன் பின்னால் நவக்கிரகங்கள் கைகட்டி நிற்கும் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இது சத்தியம். அகத்தியன் உரைக்கின்றோம். எச்சபையிலும் எவனும் விடாத சவாலை அகத்தியன் விடுகின்றோம். இச்சபையில்
ஓம் அகத்தீசாய நமக.
சிவத்தின் முன்வைத்து, சிவனை முன்வைத்து, வாலை சித்தனை முன்வைத்து அகத்தியன் விடுக்கின்றோம் சவால்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்து அமர்ந்து பாருங்கள், உணருங்கள், உணர்வுகளுக்குள்ளிருந்து உணர்வுகள், கேள்விகளை உடைத்தெறிந்து விடைகளை உள்ளுக்குள் காணுங்கள். அவ்வாறு காண்கின்ற பொழுது ஆற்றல் பெற்ற பிரபஞ்ச மகா சபையிலிருந்து எழும் அற்புதமான அகத்தியன் ஆசி கீற்றிலிருந்து எழுகின்ற அருள் ஒளி கீற்றுகள் யாவர் மேலும் பட்டு அவன் சரீரம் சுத்தமடைந்து அவன் கர்ம வினைகளை, அவன் வினைகளை மட்டுமல்ல, அவனுடைய சந்ததியர்கள், வாரிசுகள், வினைகள் அனைத்தையும் அவன் மூலமாக தகர்த்தெறிவோம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எவன் ஒருவன் சரணடைகின்றானோ அவன் அடைகின்ற சரணாகதி தத்துவ நிலைக்குள் அவனை சார்ந்தவர்கள், அவனை நம்புகின்ற, அவனை வழிபடுகின்ற உறவாளர்களுடைய வினைகளையும் வேறறுக்கும் சபை என்று இச்சபையை உணர்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இதனையே தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்த சபை இந்நிலையை எவ்வாறு பறைசாற்றியது? அகத்தியன் அனுமதியோடு ஆதிசிவ சூட்சம நூல் என்னும் அற்புதமான பிரபஞ்ச ஆயுதம் தன் கரம் வந்து சேர்ந்த பிறகு, வாலைச்சித்தன் கரம் வந்து சேர்ந்த பிறகு அகத்தியன் அனுமதியோடு இச்சபையின் நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றினோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.
கடந்த 1.5 ஆண்டு காலமாக பறைசாற்றிய நிலைக்குள் இருந்து அகத்தியன் கூறிய ஆசி கூற்றுகளை கேட்டவர்கள் மெய் சிலிர்த்து மெய் மறந்து அகத்திற்குள் இருக்கும் அகம் அகந்தை அனைத்தும் அழிந்து உணர்ந்தவர்கள் சபை நோக்கி வந்து அமர்கின்றார்கள். உணராதவர்கள் தன்னை தன்னை உயர் நிலை என்று உணர்ந்தவர்கள் ஆங்காங்கு நடைப்பிணம் போல் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உணருங்கள். உணர்வுக்குள் உணர்வுதனை கற்றுக் கொடுக்கும் உள்ளமதில் உணர்வுதனை கற்றுக் கொடுக்கும் உயர் இறை உணர்வுதனை கற்றுக் கொடுக்கும் இறை சபையோடு தொடர்பில் இருங்கள். Agathiyan prapanja Rajyam என்னும் அற்புதமான அத்தகைய இணை குழுமத்தில் அந்நிலைகளை கண்டறிந்து கேட்டறிந்து இறை சபையோடு தொடர்பு கொள்ளுங்கள். யுகமாற்ற நிகழ்விற்கு தன்னை தாரை வார்த்துக் கொள்ளுங்கள். சிவப்பணிக்கு தன்னை தாரை வார்க்கின்ற பொழுது ஆலயம் கட்டுவது ஆலயங்கள் கட்டுவது, ஆலயங்கள் சென்று அத்துணை ஆலயங்களுக்கும் சென்று தொழுவது எதுவும் சிவப்பணி அல்ல. யுகம் கலியுகம் மாற வேண்டும், கலியுகம் நல்நிலையாய் அமைய வேண்டும். வஞ்சகம், சூழ்ச்சி, போட்டி, பொறாமை, ஒருவனை ஒருவன் ஏமாற்றி உயர் செல்வதற்குரிய அத்துணை நிலைகளுக்கும் செல்கின்ற நிலைகள் மாற வேண்டும் என்ற ஒற்றை கலியுக மாற்றம் என்னும் வார்த்தைக்காக தன்னை அர்ப்பணிப்பதே பெருமகா சிவப்பணி என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒரு சீடனை ஒரு சீடனால் மாற்ற முடிகின்றது என்றால், ஒரு சீடனை ஒரு சீடனால், ஒரு மானிடனை ஒரு சீடனாக ஒரு சீடனால் மாற்ற முடிகின்றது என்றால் அது ஓராயிரம் சிவாலயங்கள் கட்டியதற்கு சமம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கோடிக்கணக்கான ஆலயங்களை கட்டுகின்ற அற்புதமான அவனவன் மனதிற்குள் ஆலயங்களை கட்டுகின்ற ஆற்றல் கொண்ட சிவப்பணிக்கு தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்ற அற்புத பிரபஞ்ச மகா சபை நோக்கி வாருங்கள். சபையினுடைய கிளை சபை நோக்கி வாருங்கள். அகத்தியத்தை நோக்கி வாருங்கள். ஆற்றல் கொண்ட கலியுக மாற்ற நிகழ்வை நோக்கி வாருங்கள் என்று அகத்தியன் அறைகூவல் விடுத்து ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா சபையின் கிளை சபை நாடி வந்த சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசிகள் தெரிவித்து
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் பிரபஞ்சம் வாழ்த்தும் பிரபஞ்சம் ஆளும் பிரபஞ்ச மகாசபையின் ஆசானுக்கும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி ஆற்றலோடு விடை பெற்று அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. போதுமா?